அது வந்து மௌனம். இன்னைக்கு அவங்கெல்லாம் பணம் கேட்டு எங்களை பிளாக்மெயில் பண்ணாங்க, அதனால நாங்கள் ஒரு இன்னொரு செக்ஷனை போட்டு இந்த ரிப்போர்ட்டரை தூக்கி உள்ள வைக்கட்டுமா அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவும் செட் பண்றதுக்கு ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு. இதெல்லாம் தமிழக முதலமைச்சர் நேரடியாக தலையிடணும், இதையெல்லாம் முளையிலே கிள்ளி எறியணும். அவருடைய கட்சி எம்எல்ஏவின் மீது அவர் நடவடிக்கை எடுத்தார்னா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இருக்குன்னு நம்ம நம்பலாம். ஆனா கடந்த 4.5 ஆண்டுகளை பார்க்கும் பொழுது தமிழகத்துல அதிகமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதே திமுக காரங்க தான். ஒன்னு திமுக காரங்க நிறைய நிறைய இடத்துல கஞ்சா விட்டு மாட்டுறாங்க, அல்லது எம்எல்ஏவை போன்றவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கி ரிப்போர்ட்டரை தாக்குறாங்க. இதை விட தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு அப்படின்னு படம் பிடித்து காட்டுவதற்கு என்ன வீடியோ வேண்டும் முதலமைச்சர் அவர்களே? அதனால் உடனடியாக எஃப்ஐஆர் போடுங்க, கைது பண்ணுங்க, தூக்கி உள்ள வைங்க. எம்எல்ஏவா இருந்தாலும் பரவாயில்ல, எதுவுமே செய்யாம ஒப்புக்கு சப்பானியாக ஒரு காவல்துறையை, கரூர் காவல்துறையை வைத்துக் கொண்டு ஏதோ இந்த குற்றவாளி யார் அப்படின்னா இந்த நிருபர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. அதையும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு.
Sir, Thiruparankundram Murugan கோயிலில் இன்னைக்கு
Sir sir
ஆனா
சாமி தரிசனம்
sir Vijay
ஒன்னா வர்றேன்,
பண்ணிருக்கீங்க
பேசும்போது ஒரே ஒன்று விஜய் பேசும்போது நேத்து தமிழகத்துல என்டிஏவுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தலைமைன்னு நயினார் நாகேந்திரன் உட்பட எல்லாரும் சொல்றாங்க.
அண்ணா முடிச்சுட்டு உங்கள்கிட்ட வர்றேங்கண்ணே. கேளுங்கண்ணே.
ஆனா அவர் வந்து பாஜக தலைமை அப்படின்ற மாதிரி ஒரு
நேற்று நான் பதில் சொல்லியிருந்தேங்கன்னா, அது எங்களுடைய கட்சி, எங்களுடைய கூட்டணி, எங்களுடைய தலைவர்கள் அவங்க மக்கள் முன்னால எப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரு விஜய் அவர்கள் கைத்தட்டு பெறுவதற்காக அவங்க கட்சிக்குள்ள அவர் என்ன வேணாலும் நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு அது அவருக்கு விட்டது. அதனால் தமிழக மக்கள் எல்லோருக்குமே தெரியும் யார் இன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவராக யார் இருக்கிறாங்க, தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு. ஆனால் இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நேற்று காலையில கோயம்புத்தூர்ல சொன்னது போல அந்த அரங்கத்துக்குள் இருக்கக்கூடிய தன்னுடைய தொண்டர்களுடைய விசிலுக்காக கைத்தட்டலுக்காக பேசிய பேச்சாக மட்டும்தான் இருந்தோ தவிர ஒரு டெப்தா ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வாக்காளனை எதற்கு நான் உங்களுக்கு ஓட்டு போடணும், எதற்கு மாற்றம் வேண்டும் அப்படிங்கிற பேச்சா இல்லை. அதனால் அதை கடந்து போய் விடலாங்கண்ணா.
சார். திருப்பரங்குன்றத்துல அந்த நீதிமன்றம் உத்தரவிட்டு அந்த தீபம் ஏற்ற விடல. ஆனா நீதிமன்றத்துல போய் அந்த மன்னிப்பு கடிதம் கொடுத்துருக்காங்க, நிபந்தனையற்ற மன்னிப்பு கடிதம் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்காங்க. அது தமிழக அரசு கொடுத்த மாதிரி தான் நம்ம பாத்துக்கிறோம். அதை எப்படி சார் பாக்குறீங்க?
100% அண்ணா, தமிழக அரசு முதலமைச்சரே வந்து கொடுத்ததா தான் எடுத்துக்கணும். ஒரு மாவட்ட ஆட்சியர் என்பது முதலமைச்சரை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட் இன்ஸ்ட்ருமெண்ட் அவர். அந்த மாவட்டத்தில் ஸ்டேட் யார், அரசு யாருன்னு கேட்டீங்கன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், போலீஸ் கமிஷனர். இன்னைக்கு அவங்க போய் கோர்ட்டு முன்பு நின்று மன்னிப்பு கேட்கறாங்கன்னா இது எந்த அளவுக்கு சீரியஸா போயிருக்கு, எந்த அளவுக்கு முதலமைச்சர் வாக்கரசியலுக்காக, மைனாரிட்டியை தாஜா செய்ய வாக்கரசியலுக்காக இதை எக்ஸ்கலேட் பண்ணி இந்த நிலைமை கொண்டு வந்து நிறுத்திட்டார். இன்னைக்கு யாரு பலிகாடாவாக மாறி இருக்கின்றார்கள் என்றால் அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் காவல்துறை கமிஷனரும் இன்னைக்கு பலியாடு மாதிரி நிற்கிறாங்க. அதனால்தான் நேற்று நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டது, இன்னும் நீதியரசர்கள் ஒரு படி மேலே போய் அந்த ஆட்சியருக்கு யார் ஃபோன் பண்ணாங்க, ஆட்சியருக்கு இந்த மாதிரி செய்ய சொன்னது யார், ஏன்னா ஏற்கனவே அந்த டிவிஷன் பெஞ்சு அதில் நமக்கு ஊர்ஜிதம் ஆயிருச்சு. அந்த 144 CRPC என்ன போட்டாங்களோ அதே ஃப்ராட் என்பது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அது டிவிஷன் பெஞ்சிலேயே சொன்னாங்க, இதே ஒரு ஃப்ராட் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு தப்பான ஒரு 144 தடை உத்தரவு போட்டு அதில் யாரோ மேலிருந்து கொடுத்த அழுத்தத்திற்கு பணிந்து ஒரு காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் தான் செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறி இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்டேட்டே மக்கள் மன்றத்தில் அவமானப்பட்டு நீதியரசர்கள் முன்பு நீதிமன்றத்தில் வெட்கி தலைகுனியும் அளவுக்கு இன்னைக்கு நிலைமையை கொண்டு வந்து விட்டிருக்கிறாங்க. இதிலிருந்தே புரிந்து கொள்ள வேண்டும், கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சது யார்? பழிய வந்து இன்னைக்கு நம்முடைய கட்சியின் மீது, நம்முடைய தோழர்கள் மீது, சகோதரர்கள் மீது போடுறாங்க. இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக நீதிமன்றத்தில் தமிழக மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு, இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை உருவாக்கியதே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அரசு. காரணம் எதற்காக? வாக்கு அரசியலுக்காக, ஓட்டு அரசியலுக்காக.
சார், குறிப்பா பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, தவெக மூணாவது இடத்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க, அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருவாங்க, தாவேக்காவுடைய வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு, நாங்க கூட்டணி வச்சதுனால கூட எங்களுடைய வாக்கு சதவீதமே குறைஞ்சிருச்சு அப்படின்லாம் கூட அவர் பேசியிருக்காரு.
சார் இப்போ.
இதை எப்படி
ஆனால் அதுல ஒரு இரண்டு கருத்துல ஒரு கருத்து, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டு காலமாக இது ஒரு காங்கிரஸ் ஸ்டேட்டாக இருந்துச்சு. காங்கிரஸ் மாநிலமாக, காங்கிரஸை விரும்பக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு பல ஆண்டு காலம் இருந்திருக்கு. இந்தியாவில் மற்ற பகுதியில் காங்கிரஸ் வருவதற்கு முன்பே தமிழகத்தில் காங்கிரஸ் மிகப்பெரிய தலைவர். இன்னைக்கும் காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்குன்னா ஒரு ஐடென்டி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா ராஜாஜி ஐயா ஆரம்பித்து காமராஜர் ஐயா வரைக்கும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இடையில முக்கியமான தலைவர்கள் எல்லோருமே முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருந்தாங்க. இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்குன்னா, திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பிரதிபலிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியா இருக்கு. கூட்டணி ஒரு பக்கம், ஆசை இன்னொரு பக்கம். டெல்லியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. டெல்லியிலிருந்து வரக்கூடிய தலைவர்களுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கு, காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்கு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தமிழகத்தினுடைய தலைவருடைய நிலம் எப்படின்னா, தன்னுடைய சொந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்து இவங்க வளர்ந்துட்டாங்க, திமுக வளர்ந்துச்சுன்னு எங்கேயுமே சொல்ல, திமுக ஆட்சிக்கு வரும்னு எங்கேயுமே அவர் சொல்லல. அவர் மீது நடவடிக்கை கூட எடுக்க முடியாத நிலைமையில தான் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் உட்கார்ந்திருக்கிறார். பத்திரிகை நண்பர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்டா, நான் டெல்லிக்கு அனுப்பியிருக்கேன், டெல்லியில முடிவு பண்ணுவாங்க. அதாவது ஒரு கட்சியில ஒரு தொண்டனின் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூட முடியாத ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எதற்கும் டெல்லியை பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் காங்கிரஸ் அழிஞ்சிச்சு. தமிழகத்தில் இருந்த பவரை தூக்கி டெல்லியில கொடுத்தாங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயா எப்படி இங்க ஆட்சியை நடத்தினாங்க. அதன் பிறகு இந்திரா காந்தி அம்மையார் டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் கர்ம வீரர் ஐயாவை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக 1972 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி 234 தொகுதியில ஒரு தொகுதியும் கூட காங்கிரஸ் நிக்காம 1972 பாதி பாராளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் நின்னாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்ச வீழ்ச்சி காங்கிரஸ் இங்க இருக்கு. நான் காங்கிரஸ் கட்சியை பத்தி கமெண்ட்ரி கொடுக்க வேலை என் வேலை இல்லைங்கண்ணா. ஆனால் நிச்சயமாக காங்கிரஸ் கட்சியினுடைய வீழ்ச்சி தமிழகத்தில். ஆனா இன்னும் அவங்க பாருங்க, 63 சீட் காங்கிரஸ் நின்னாங்க 2011. அதன் பிறகு 40 சில்லற சீட்டுக்கு வந்தாங்க. அதன் பிறகு 25 சீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ 60 சீட்ல நின்ன ஒரு கட்சி அதே திமுக கூட்டணியில வெறும் 10 ஆண்டுகள்ல இன்னைக்கு 25 சீட்ல வந்து நிக்குது. ஆனாலும் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கு. காரணம், தேவையில்லாம பிரதமர் மீது வைக்கக்கூடிய அவதூறான பேச்சுக்கள் எல்லாம், பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் செய்யக்கூடிய சில தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம். அதனால இன்னைக்கும் பிரவீன் சக்கரவர்த்தி அவங்க சொல்றத சொந்த கருத்துன்னு தான் காங்கிரஸ் சொல்ல போறாங்க. அவர் சொந்த கருத்துங்க. ஆனா கேட்டா All India Data Analytics Wing head அப்படிம்பாங்க. அதனால இது காங்கிரஸ் கட்சிக்கான பிரச்சனை. காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்கு அப்படிங்கிற மக்கள் மன்றத்தில் என் கருத்தாக இதை நான் வைக்கின்றேன்.
Sir OPS அவர்கள் வர்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா சார்?
Sir Annamalai sir.
நீங்க வந்து அவரோட ரொம்ப தொடர்பு இருந்தீங்க, நல்ல தொடர்புல. இப்போ அவர் தனிச்சுடப்பட்ட மாதிரி தெரியுது, அவர் வர்றதுக்கு வாய்ப்பு எதுவும் இருக்கா?
நான் யாரும் தனித்தெல்லாம் எங்கேயும் போகலீங்கன்னா காலம் இருக்கிறது.